இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா கேக்குதா ஒரு பாட்டு ஒன்னு சொல்றேன் மா பெரும் சபை தண்ணில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் யார் அந்த மன்னவன் தளபதி தளபதி எம்ஜிஆர் படுத்துக்கினே ஓட்டு வாங்கினாரு நம்ம தளபதி நம்ம கண்ண அசைவிலேயே ஓட்டு வாங்குவாரே மக்களின் செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகி கொண்டே அதுக்கு தான் இந்த இந்த எஸ்ஐஆர் அது இதுன்னு குழப்பம் கொண்டு வந்து பண்ணுறாங்க நமக்கும் பெருகிக்க நமக்குமே ஆது நான் முதல்ல ஒரு சாரு அவர் இன்னும் கண்டுபிடிச்சாங்களே கண்டுபிடிக்கல தெரியல ஒரு நாளைக்கு ஒருத்தனை அடையாளம் கைட்டு நிக்கிறாங்க இவன் தான் அந்த சாரு அவன் தான் அந்த சார்னு உண்மையான சார் யாரு தெரியல இப்போ இது ஒரு சாரு இந்த சாறை போட்டு குழப்பினாலும் தயாராயிட்டோம் வீடு மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தளபதி சாரை நம்ம ஏற்படவே ரெடி பண்ணிட்டோமா இல்ல இவன் செத்து போயிட்டான் எது எது தங்க ஓ இன்னும் பண்ண முடியாது நீ குழப்பு நல்லா போட்டு குழப்பி குட்டையில மீனை பிடிக்கணும்னு நினைக்கிற ஒண்ணுமே கிடைக்காது அடி சேரு கூட கிடைக்காது ஜலிச்சு எடுத்துருவோம் நாங்க ஜலிச்சு எடுத்துருவோம் திருடாதே வாக்கை திருடாதே திருடாதே வாக்கை திருடாதே திட்டம் போட்டு திருடுகிற கூட்டம் வாக்கை திருடி கொண்டே இருக்கிறேன் இதை சட்டம் என்ற பெயரில் தானே எஸ்ஐ யாரோ குழப்புதே திருடனா பார்த்து திருந்த விட்டா திருட்டை ஒழிக்க முடியாது நாம தான் ராஜா தீ ராஜா கவனமாக வாக்கு சாவடிக்கு முன்னாடி ஒரு டிஸ்டன்ஸு கொடுப்பாங்க அதில் நின்னுக்கிட்டு திட்டு ஓட்டு போடுறோன்னா லபக் செத்து போந்து போதா லபக் புச்சி பிடிச்சி இழுத்து வைக்கணும் நான் இப்படி தான் பேசுவேன் எனக்கு இலக்கமாக பேச தெரியாது இப்படி தான் பேசுவேன் ஏன்னா நான் வந்து ஸ்லம்வேன் ஐயா என் பொண்டாட்டி பேர் அமராவதி ஓட்டு போட்டுச்சப்பாரு இப்பதான் போட்டு போச்சு அய்யோ அப்படின்ச்சு என்னன்னு கேட்டால் நாலு வருஷம் ஆச்சு அது செத்து ஆனால் எலெக்ஷன் எலெக்ஷன் அப்ப கரெக்டாக ஓட்டு போட்டு என்ன என்னை அப்படின்னு சொல்லி இதை எங்க போய் சொல்றது இந்த எஸ்ஐஆர் இதை சரி பண்ணிடுமா அமராவதியை சேர்த்து அம்பிகாவதியோட இணைத்துடுமா சொல்லுங்க இந்த எழுபத்தஞ்சு வருஷம் பவல விழா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தமிழினம் மக்களினம் சமுதாயம் தமிழ் மொழி ஒன்றுமே வழங்காது சொன்னதுக்கே எத்தனை டாபிக் சொன்னாங்களோ அது அவங்களுக்கே வழங்காது எல்லாம் சொல்லின்னு வருவாங்க சொல்லிட்டு உடன்பிறப்பே பிறப்பே எழுந்து பிறப்பு வருவான் உழைப்பான் ஓட்டு போடுவான் எல்லா திலா லங்கடி வேலையும் செய்வான் ஆனால் பொழிக்கிறது கோபாலபுரம் குடும்பம் அந்த உடன் பிறப்ப அதை புரிஞ்சுக்கணும்ல ஏன் புரிஞ்சுக்க மாட்டேது அதுதான் எனக்கு வேதனையா இருக்குது இந்த அப்பா இருக்கிறாரு அப்பா சொன்ன கூட தப்புன்னு சொல்லுவாரோ அப்பா ஒண்ணு தப்பான வார்த்தை இல்லையே இல்ல இல்ல அப்பா அப்பா எங்க அண்ணன் சொல்றத கொஞ்சம் கேளுங்கப்பா அப்பா எங்க அண்ணன் சொல்றத கேளுங்க அப்பா நீங்க கரெக்டா எங்க அண்ணன் அப்பா வர போறாரு நீங்கள் எதுவும் தொட்டு தானேப்பா எங்கள் அண்ணன் வந்து இதை ஏன் செய்யலன்னு தான் கேட்குறாரு உங்களை தப்பாக ஒண்ணும் கேட்கல ஏன் செய்யல ஏன் செய்யுங்க நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சால் நாங்கள் எங்கள் வேலையை பாதின்னு போயின்னே இருப்போம் தொட்டு கேட்குறாரு அதை ஏன் நீங்கள் தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க எஸ் மட்டும் அப்படியே ஜு ஜுடு சுடு சுடு ஜுடு அப்படியே சூடு கண்டு போன மாதிரி ஓடி போய் நிற்கிறீங்க இதெல்லாம் ஏன் உங்களுக்கு புரியல புரிஞ்சு தானே ஆகணும் நான் இன்னும் சொல்கிறேன் என்ன ஒன்றா குழப்பட்டோம் மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் எப்படா மாற்றி போடுவோம் எப்படா போய் வீடியோ உசுன்னு மூச்சு விடுவோம் சாமி போயிட்டு வாங்கடா சாமி அப்படின்னு காத்துனுக்குது எங்கள் அம்மா பெரியம்மா ஆயா தாத்தா பாட்டி எல்லாம் காற்றுனுக்குது அது மாதிரி தான் எல்லார் வீட்லேயும் காத்துனு இருப்பாங்க ஆமாவா இல்லையா இது யார் படை இது யார் படை இது யார் படை தளபதியாரின் படை எந்த இதே அப்படி கூட தள்ள முடியாது அட்டவானா அசைவானா அப்படி கூட இச்சு பார்க்க முடியாது அப்படியே வந்து கும்பல் கும்பலா நிற்போம் கும்பல் கும்பலா நின்று உங்களை கும்பல் கும்பலா பேக்கப் பண்ணிடுவோம் கும்பல் கும்பலா பேக்கப் பண்ணிடுவோம் அதுதான் உண்மை இப்பதான் சூரகம் சம்மாரம் உஞ்சிச்சு அடுத்து ஒரு கீதையில ஒரு பாட்டு ஒரு நான் அண்ணன் அடிமதி கொடுத்தா சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் நல்ல விஷயம் தானே பரித்ரா நாய சாது தர்ம சமஸ்தார்பியுகேகே இது என்னன்னா கீதையில கிருஷ்ணபர்மா சொன்னது அக்கிரமக்காரர்களால் அநியாயக்காரர்களால் எங்கே அதர்மம் தலை தூக்கி வீ அங்கே யுகம் யுகமாக அந்த அக்கிரமக்காரர்களை அழிக்க அதர்மத்தை அழிக்க நீதியை நிலைநாட்ட நான் அவதரிப்பேன் இப்போ அதான் நான் தினக்குது என்ன காலத்துக்கு இஷ்டபரமாக தான் என் தளபதி தான் என் தளபதி தான் அதுதான் அதனால் மக்களே விழிப்பா இருங்க இந்த எஸ்ஆர் பத்தி கவலையே படாதீங்கம்மா விழிப்பா இருங்க செத்து பந்தெல்லாம் புட்டி இழுங்க காலி பந்தெல்லாம் புட்டி வர அமுக்க அமுக்குங்க ஓட்டு நம்ம பிஎல்ல இருக்காங்கல்ல நம்ம பகுதியிலேயே போட்டிருப்பாங்கல்ல அவங்க எல்லாம் விழிப்பா இருங்க தூங்கவே கூடாது எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நைட் ஷிஃப்ட் செகண்ட் ஷிஃப்ட் தேர்ட் ஷிஃப்ட் போட்டு வேலை செய் நான் டியூட்டி மட்டும் தான் செய்யணுமா இதுதான் முக்கியமான டியூட்டி தளபதியை செஞ்சார்ஜ் கோட்டையில் அமர வைக்கின்ற டியூட்டி இதில் விழிப்புணர்வாக நம்ம இருக்கணும் ஒரு திருட்டு ஓட்டு செத்து போன ஓட்டெல்லாம் உழலன்ற ரக்காவ நாம் ஏற்படுத்தணும் ரெண்டாவது சில பகுதிகளில்னா தாவே தாவேக்கணர் போய் ஹெல்ப் பண்ணால் ஒன்றும் ஹெல்ப் கூட நான் கூட போனேன் வீடு கூட போய் கதுவு தட்டினேன் ரீடிங் எடுக்கிற மாதிரி கதுவு தட்டினேம்மா தேர்தல் அதிகாரி வந்துக்கிறாங்க போய் ஓட்டு செக் பண்ணிங்க நாங்க நீங்கள் யார் நீங்க போங்க என்ன போய் சொன்னவர் ரொம்ப நல்ல ஒரு திமுக கார் அவர் பொது மக்களாந்தான் நான் விட்டுருப்பேன் அவரே திமுக கார நீ நான் என்ன போய் சொல்றதே நீ முதல்ல போகணும் நான் நீ முதல்ல போ நான் போறேன் யா மூஞ்சி பார்த்தா தெரிய வசார்பாடி ஊ மூஞ்சி பார்த்தா தெரியுமா யா மூஞ்சி தெரியும் வசார்பாடி தேவைக்குன்னு ஊ மூஞ்சி தெரியாதே என்னது மக்களுடைய இது நான் ஃபேஸ் வேல்யூ தான் அண்ணாவின் இதயக்கனி புரட்சி தலைவர் தமிழக மக்களின் இதே கணி தளபதி வெற்றி நமது நாளை நமது தளபதி தான் முதல்வர் வேட்பாளர் அவர் தான் முதல்வர் என்பதை இங்கே உறுதியோடு சொல்லி வாய்ப்பளித்த நம்ம பொதுச் செயலாளருக்கு நன்றி பாராட்டு இடம் சார்கிறேன் நன்றி வணக்கம் நன்றி அடுத்ததாக சென்னை வடமேற்கு மாவட்டம் சகோதரர் அரிய அவர்கள்